இப்படிதான் ஒரு அத்தை வர்றதுக்கெல்லாம் ஒரு மருமையை வாசிப்பீங்களாக்க. அப்பா கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாளா நாலு சோத்துக்குள்ள வச்சு எங்களை பூட்டியிருந்தாங்க. இன்னைக்குதான் சுதந்திரமா திறந்து விட்டுட்டாங்க. வந்தோன்னா காவல் பார்த்தா வந்தோன்னா காவல் பார்த்தா நல்லா இருக்காது. அப்பா சொன்ன மாதிரி அந்த அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேத்தையும் இப்போ மருமேன அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு நாத்தனா வந்துச்சுல,
விஜயா ஜுவல்லர்ஸ், விஜயா பேங்கர்ஸ் புதுக்கோட்டையை சேர்ந்த தாஞ்சூர் தாஞ்சூர் தன் அன்பு உள்ளவர்கள் பாடலை பாராட்டி நூத்தி ஒரு அன்பில் அளித்திருக்கிறார்கள். எங்களது கலைக்குழு சார்பாக இசைக்குழு சார்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதனால அவங்கள எப்படி நான் மனசார காதல் பண்றேன் தெரியுமா? காதல் பண்றேன், நானும் காதல் பண்ண போறேன்.
என்னைக்கு
புன்மானை தேடி நானும் ஓடு வந்தேன், புன்மானை தேடி நானும் ஓடு வந்தேன், நான் வந்தேனோ அந்த மனக்கையில்.
அந்த மான்போன மாயம் என்று
ஐயா நீ சொன்ன பேச்சு நீ மேல போச்சு மாங்கோலமாச்சுதடி. அட நீ சொன்ன பேச்சு நீ மேல போச்சு காத்தோட போயிருச்சு. பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன். மானே தவிச்சு வாடுது, மனசில நினைச்சு வாடுது. எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது.
மானு தனிச்சு வாழுது, மனசுல நினைச்சு வாழுது.
எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியலே, உயிரை வெறுக்க முடியலே. உன்னை மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா? நீயும் நானும் ஒன்னா சேர காலை இனிமேல் வாராதோ. நான் வந்த நேரம் அந்த மனக்கையில் ஆராரோ ஆரீராரோ ஆரிராரோ ராராரோ ராராரோ.
எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ள நல்லா தெரியுது, அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மளை பிரிச்சது.
எனக்கும் ஒண்ணு பிடிக்குது, உள்ள நல்லா தெரியுது.
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மளை பிரிச்சது. உன்னை மறக்க முடியலே, உயிரை வெறுக்க முடியலே. உன்னை மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா? காற்றில் தீபம் போல துடுக்கி மனசறிவாயோ. ஒன்றாக ஒன்றாக இணைந்து போட்டிருப்போம், அது கூடாம மோசம் என்ன ஏ ராசாவே. நாமின் மேகமாக விடுவெளியாக வானத்தில் பறந்திருப்பேன். நீ அடையாளம் கட்டி நீ தேடி வந்தா இங்கே காத்திருப்பேன். பொன்மான தேடி நான் வந்த நேரம் மனங்கையில்லை. அதனால நான் வந்து உனக்கு நன்றி தான், நன்றி தான். நான் வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. அப்பா இன்னொரு பெண்குட்டி. ஆமா,
வந்து ரெண்டு பொண்ணு தான், இன்னொரு பொண்ணு வந்திருக்கா?
அவ கார்ல வந்தா. ஆமா, கே கார்ல இருந்து அந்த கேரளா குட்டி, கேரளா குட்டி கார்ல இருந்து வந்திருக்கா.
அதுல ஏத்திட்டு வந்தாங்க.
அவ வந்தாத்தான் இந்த இடம் கலகலன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் போய் அந்த பெண்குட்டி அந்த பெண்குட்டியை வர சொல்லட்டுமா?
ஆஹா, சூப்பர் ஐட்டம் வருதியா? ஆடி ஆளான நாள் முதல்லாம் யாரையும் வச்சதில்லை. ஆ ஏ வா என்ன ஏ அடியே அடியே இவளே
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை. மாமான உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு
வேணான்னு சொல்லுவீங்களே.
நீங்க வெறுவாய மெல்லிறீங்களே. ஆடியில கட்டி புட்டா சித்திரத்துக்குள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே. ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே. ஒன்ன நான் கட்டி கொள்ள உன்னை நினைச்சதில்லை. கள்ள தண்ணி தண்ணிக்குள்ள உங்கரவ யாரும் நாண்டு சொல்லுறீங்களே.
சும்மா வெறுவாய தள்ளுறீங்களே. ஆ
அடியில ஆச்சு புட்டா சித்தருக்கு புள்ள வரும் ஆகாது ஆகாது.
மேலூரு குடிகாரே சொன்னாண்டி கொஞ்சம் மல்லாக்க.
அவன் கண்ணாலும் நமக்கு இப்ப வேணாம்.
ஏ ஏய் ஏ ஏ ஏ எம்மா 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 எம்மா.
புள்ள இருக்க போகையில புண்ணியக்குடி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு வீடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சுள்ள ராமா.
ஏய் ஏய் ஐயா
என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சுள்ள ராமா. கொள்ளையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காமக்கார துங்கையிலே கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும், அத சரவண கடிச்சாத்தான் ருசிக்கும்.
காத்திருக்கு.
அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும், லைட்டா பாலை மாமே கடிச்சாத்தான் ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரே.
வாரே நான் ஆம்பளை இத்த தண்டி வாரே, மலைய உடப்பே வாரே, நான் வாரே,
நான் நினைச்சா மச்சான் அலன நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு பார்க்கப்பட ஆசைப்பட்டு நீ நாண்டு சொல்லுறீங்களே.
ஒரு வாயை தள்ளுறீங்களே.
நாம ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும் ஆகாது.
ஏய் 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 லமக் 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 லமக்.
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க, நான் பால் கறக்க, நான் பால் கறக்க, காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனை குட்டி குஞ்சு கூட கோயிலுக்கு நீந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே.
ஓ சர் சர் நானே. ஏய் ஏய் ஏய்
முட்டாளா இருக்கேனே நானே, அடை எட்டாவது என் வாழ்க்கை தானே.
ஏய்
ஒத்தை கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரர்கள் நீ மட்டும் சரிதான மாமா,
ஏய்
ஏய்
நீங்க மட்டும் நொட்ட பார்க்கலாமா? நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க நாலு பேரும் நொட்ட பார்க்கலாமா?
ஏய் ஏய் ஓ வாய கொஞ்சம் மூடிக்கடி வானே, நான் ஆம்பளை நிக்கிறேன் நீ பாரு, நான் நினைச்சா உலைய உடப்பே வாரே, நான் வாரே.
ஏம்மா அலன நாள் முதல்ல யாரும் நினைச்சே இல்லை மாமா, நான் உங்களுக்கு பார்க்கப்பட ஆசைப்பட்டு நீ நாண்டு சொல்லுறீங்களே.
சொல்லுறீங்களே இம்மா ஓயாம தள்ளுறீங்களே.
ஒரு வாட்டி
ஏ ஏ
நாம ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும் ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே. ஆளான நாள் முதல்ல
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் அம்மா அம்மம்மா அம்மம்மா
மேல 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 மேலடி சைடு
ஏய்,
கிராஸ் சென்ட்ரா.
இன்னைக்காக கீழே விட போய் நாய் விட்டு ஓட போது பார்த்துக்க.
அந்த உன் வாயில உள்ள போகுது. அப்பாடி வெள்ளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
ஏ என்னடி சொல்ற ஆண்டி?
நான் இப்பத்தான் கன்னி பருவம் அடைஞ்சு வந்திருக்கேன், பால் வேணுமா?
போப்பா எந்திரிச்சு போத
ஏ
அதானே
இந்த ஜோடியெல்லாம் எதுக்கு?
என்னைக்கா இறக்க படுறியா? படுறி படு.
வேணாம் அம்மா. என் கூட படுத்தவெல்லாம் நெருக்கி செத்து போயிட்டியா? எப்படி ஆசை
ஏய்
எவன் எனக்கு துரோகம் பண்றாளோ?
யாராலா அடுத்து முண்டாட்டிய நோங்குறானோ?
அப்படியா? என்னடி ஒரு மாதிரி பெட்டிக்கு கம்பெனி வர்ற பெட்டி டப்பா வந்துருச்சு போகுது.
ஆல்ரவுண்டுக்காரரு, ஆல்ரவுண்டு நல்லா இருக்கீங்களா?
ஏய்
நல்லா இருக்குவா?
வேணா நீ என்ன இருக்க நினைச்சாலும் பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்ல,
ஏய் உன்னை லைன் பண்ண விட மாட்டேன் நானு.
வேஸ்ட்டுங்கிறேன்.
யாரு சொன்னது?
நீ என்னதே உனக்கு மூடு ஏறி என்கிட்ட மூணு நிமிஷம் உத்து உத்து பார்த்தாலும் உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டயும் கிடக்குது.
எங்க காமி?
விளக்கமாறு பிஞ்சு போகும். நான் காட்ட நீ ஓசியில படம் பார்த்துட்டு போத்துக்க.
அதானே பிளானு.
அப்படி பேசாதீங்க மாமா.
ஏண்டி
நான் வயசுக்கு வந்ததுல இருந்து இன்னும் எந்த ஆம்பளை கிட்டே தப்பு தவற நடந்ததே கிடையாது
அப்படி உண்மையா இருந்தா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, அந்த அயோக்கிய நாய்க்கு நல்லது.
மாமா. ஆள்ரவுண்டுக்காரரு, என்ன தப்பா நினைக்காதீங்க, என்ன தப்பு தவறா பேசாதீங்க.
என்னலா உன்னை ஏண்டி நான் தப்பா நினைக்க போறேன்? நீ என்னைய தப்பா நினைச்சு யார்ட்டையும் சொல்லிட மாட்டேங்க.
இல்ல மாமா, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்னடா
நீங்க என்னை வாடி போடின்னு முத பேசுறதை நிப்பாட்டுங்க.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க.
பெரியப்பா புரியலையே.
நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன் மாமா.
என் மூஞ்சிலே முழிக்காத.
மாமா உட்காருங்க, உட்காருங்க மாமா, உட்காருங்க. நீங்களே நியாயத்தை கேளுங்க மாமா.
இதற்கு காரணம் யார்? இதோ வருகிறது இந்த போஸ்ட் மரமா, இல்ல இந்த புளிய மரமா?
இல்ல மாமா, இல்லையே மாமா.
அப்புறம்
நகை நட்டெல்லாம் என் வீட்டுக்காரர் எடுத்து போட்டாதான். எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல கர்ப்பமானா அதை தான் கணவற்ற தான் சொல்ல ஆசைப்படுவா.
என்கிட்ட சொல்லிட்டு
நானும் மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு தவிக்கிறேன்.
சும்மா சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது சொல்ல வேண்டியானே.
எப்படி மாமா சொல்றது?
ஏலா
நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
என்ன காரணம்?
உங்களை மாதிரி உள்ளூருக்குள்ள வேலை பார்த்தா பரவாயில்ல, என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சே மாமா.
சரி டேய், எத்தனை மாசம்னு சொன்ன?
நான் இப்ப மூணு மாசமா இருக்கேன்.
எத்தனை வருஷம் அவர் போயாச்சு?
எட்டு வருஷம் ஆச்சு.
எப்படி சம்பந்தம் இல்லாம எங்கேயோ இடிக்குதே.
என் புருஷனே நொட்டாத்தான் பக்கத்து வீட்டுல ஆம்பளை இல்லையா?
அப்ப நான் சும்மா இருக்கேன்.
வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போகும்.
ஏய், அது ஒண்ணு எனக்கு தெரியும், என்னன்னு தெரியல.
என்ன ஒரு மாதிரி விரட்டி விரட்டி பேசுறியே?
உன்னை பார்த்தா அப்படி இசைச்சுக்கிட்டே இருக்கும் போல. இங்க
நீ ஆள்றோன்னு எனக்கு தெரியும் வெங்காயம். இப்ப எங்க உட்காந்துருக்க?
பெட்டியில உட்காந்துருக்கேன்.
பெட்டி வாசிக்க தெரியுமா? பெட்டிண்டு எலிக்கிட்டு வாச்ச கொண்டே விடுவேன்.
எப்படி?
ஹார்மோனியம் வாசிக்கணும்.
ஓ, இந்த இசையை இசைக்கணும்.
ம்
மிருதங்கக்காரு அதையும் சொல்லி கொடுத்துருக்காரு.
எங்க வாசிங்க பாப்போம்.
ஆல்ரவுண்டு மட்டும் வாசிக்க சொல்லி கொடுக்கல, பெட்டி சொல்லி கொடுத்துருக்காரு, மிருதங்கம் சொல்லி கொடுத்துருக்காரு, தாளம் போட சொல்லி கொடுத்துருக்காரு.
நீ வாசி, அப்பத்தான் உன் மொசர கட்ட லட்சணம் எனக்கு புரியும்.
அப்ப வாசிச்சா நம்புவ.
நீ வாசிக்க நம்புற.
நான் வேணா ஒரு பாட்டு இசைக்கிறேன், நீ என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, நான் கண்டுபிடிக்கிறேன். நீங்க மட்டும் சரியா மட்டும் இசைங்க.
பெட்டி வாசிக்கலாமாண்ணே? ரைட் பாய்.
வாசிப்பா, நீ என்ன வாசிக்கிற பாப்போம். பரவாயில்லையே, நல்லா வாசிக்கிறிய. நீங்க இப்ப வாசிங்க, நான் கூட சேர்ந்து பாரு.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் டூ த்ரீ.
சேர்ந்து டூ த்ரீ. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். நல்லா வாசிக்கிறீங்க. பெட்டி வாசா மட்டும் போதுமா?
அப்புறம் டேய் நீ தானே பாட சொன்ன, பாட்டு பாடவா?
பாடு முண்டை. பாட்டு பாடுமாமா? ம்
அப்ப நான் என்ன பாடுறேன், எந்த பாட்டுனாலும் பாடுவேன்.
ஆ பாடுங்க.
நம்மளோட காதல் ஒரு புரட்சிகரமான காதலா இருக்கும்.
சரி மாமா.
நான் என்ன பாட்டு பாடினாலும் அதுக்கு அடுத்த வரியை நீ பாடணும்.
ம் அதெல்லாம் நான் பாடுவேன்.
எந்த பாட்டு பாடினாலும் மாட்டிக்கிருவ.
ம் மாட்டிக்கிற மாட்டேன்.
நான் பழைய பாட்டு பாடினா
நான் புது பாட்டு பாடுவேன்.
அப்படியா?
எல்லா பாட்டும் பாடுவேன்.
உள்ளமே உனக்கு தான்.
உசிரே உனக்கு தான்.
என்ன பொம்பளா இந்த தான்.
ஏண்டா
அதுல ஒரு நிமிஷம்
சொல்லிட்டு பண்ணு.
உள்ளமே உனக்கு தான்,
உசிரே உனக்கு தான், என்னையும் உலகம் இல்லை எங்க, மீனுக்கும் வில்லங்கம் இல்லை எங்க,
உன்னையும் பிரிச்சா தண்ணிக்கும் என்றைக்கும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
செத்தா ஒன்ன நானும் கூட்டிட்டு தான் போவேன்.
நீ போய் சாடி நின்ற என்ன எனக்கு சொல்ற?
ஏய் இரு, நீ பாடுவேல, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
என்ன? சரி, என்ன பாட போற?
நான் பாடுற பாட்டு நீ ஆப்போசிட்டா பாடணும். பாடுவியா? நான் எம்ஜிஆர் பாட்டு பாடுறேன்.
பாடு, நானும் பாடுவேன்.
பேச மாத்தானா?
பாடு.
பாப்போம்.
ம்.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
இது நெளியும் அது கிளியும் சேர்ந்து.
இம்மிடியா இடத்த காலி பண்ணு. என்ன பிள்ளை வளர்த்திருக்கீங்க? என்ன பிள்ளை வளர்த்திருக்கீங்க? ஏ தோழி வாடி கண்டார ஓடி தோழி வா.
எல்லாமே ரைம்ஸா சொல்றீங்க.
தோழி, இடம் சுத்தமா தான் இருக்கு, வா. எதுக்கு விளக்கமாறு? வாடி, நான் வயசுக்கு வர்ற மாதிரி வேற இருக்கேன். தோழி
அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. அப்பாட்ட போய் யாரா இப்ப போறேன்னு கேட்டேன். அப்பா சொன்னாரு, புதுசா ஒரு தோழி வந்திருக்கால, அடங்குப்படாரு, அவளை கூட்டி போன்னு சொன்னாரு. எப்படியாச்சும் நான் காப்பாத்துறப்பான்னு.
வேணுமுண்டா கேளு, நான் எடுத்து கூட தர்றேன். நோண்டிக்கிட்டே இருந்தா எடுத்து வத்துறது லூசு. சும்மா போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கேன். நானே செமக்க மாட்டான் வந்திருக்கேன், நோண்டிக்கிட்டே இருக்கேன். மோசரே பாரு, எங்க நீ எடுத்து காமி.
அது என்ன அது ஒரிஜினல் இல்லையா?
டூப்ளிகேட்டு. இந்த டூப்ளிகேட்டுக்கே பின்னாடி முப்பது பேர் தெரியா.
ஐயோ அப்பா, ஏன் இந்த நகையில எத்தனை பவுனுத்தா?
இது வந்து எட்டு பவை, இது வந்து மூணு பவை.
சரி, இந்த கழுத்துல மாட்டிருக்கிறாளா?
இது எல்லாமே எங்க ஆத்துக்காரருக்கு கொடுத்தது.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏதோ ஒரே ஒரு வாட்டி தூக்கத்துல இருந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க கல்யாணம்.
ஏன் கல்யாணம் ஆனவங்க பிள்ளைய இங்க வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்களே?
ஏய், நான் கேட்ட லவ் மேரேஜ், யாருக்கும் தெரியாது.
அத்தனை எந்த இது பண்ணாலும் இங்க வச்சுக்க மாட்டாங்களே.
அப்படி பேசாத. இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கல, அம்மாவுக்கு சந்தேகம் வரக்கூடாது, நான் தாலியெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமா. எப்படி?
இரு, நம்ப மாட்டேன், இரு வாரேன். எனக்கு இப்போதைக்கு காசு முக்கியம்.
ஆமா
நான் கல்யாணம் பண்ணது தெரிஞ்சா நீ சேர்த்துக்கிற மாட்டாங்க.
ஆமா.
அது வாஸ்தே நான் வாரப்பயே தாலியை கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஐயோ ஆமா, ஏன்னா இங்க வேலைக்கு உன்னை வச்சுக்க மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும்.
தாலிதான் என்கிட்ட இருக்கு, எவன் கட்டினான்னு தெரியல.
சரி, அதுதான் நீ தூங்கிட்டே கட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னிய.
வீடு யாரு கட்டினா என்ன, நாம பார்த்து கழுத்துல மாட்டிக்கிறோம்.
அவ்வளவுதான், மாட்டிக்க மாட்டிக்க,
இருடி வாரு போதுமா?
போதும் போதும்.
புருஷன் நல்லா இருக்கணும். ஐயோ கோச்சுக்கிறாதீங்க, அவ என்ன விளக்க மாத்த போட்டு அடிப்பா. அம்மம்மா சிரிடி.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போனேன். என்னையா அம்மாவை கூப்பிட்டுருமா?
அம்மா விடுமா?
அம்மா வாமா.
கொடுமையா, நான் என்ன எல்லாம் உனக்காண்டி தான் பேச நானும் பாரு.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயதில், கேட்டேன் தந்தாய் மனதில். நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பே, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பே. தன்மேலாக மானாக நின்றாடவோ, சத்தேனாக பாடாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துடவாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ. ஐயா.
நினைத்தேன் வந்தாய் உனக்கு நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனதே. நீலை கண்ணாடி கண்ணம் கண்டு அதில் ஒரு கிண்ணம் என்று நீலை கண்ணாடி கண்ணம் தொட்டு அதில் ஒரு கிண்ணம் என்று அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேடடை பாய்கின்ற சொர்க்கம் வா. அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடு பாய்கின்ற சொர்க்கம் வா. மனம் தாழ பிள்ளை கொள்ளும் இவன் தேரேறி பிள்ளை செல்லும் உன்னை நெஞ்சென்ற மன்றத்தில் சந்தித்தேன். உந்தன் கை கொண்டு உன்னாத கண்ணித்தேன். உன்னை நெஞ்சென்ற மன்றத்தில் சந்தித்தேன். உந்தன் கை கொண்டு உன்னாத கண்ணித்தேன். நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனதே. விடை நூறாடை பிள்ளை கொள்ள அதில் மேலாடை ஓடிச் செல்ல. நூறாடை பிள்ளை கொள்ள அதில் மேலாடை ஓடிச் செல்ல. சின்ன பூமேனி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. இந்த பூமேனி காணாத சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. நினைத்தேன் வந்தாய் உனக்கு நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனதே. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி தானாக பண்பாடுவோம். மாலை நேரம் வந்துறவாடுவோம். மாலை நேரம் வந்துறவாடுவோம். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். யார் அந்த பொம்பளை புள்ள?
அம்மா
என்ன கொடுமை எல்லாம் நடக்குது?
ஏ தோழி குடுங்க மாமாங்க. தள்ளி. அம்மா அம்மா
என்னடி சொல்லு.
ஓ ஏய் லொபக் டேய் அப்பா
அம்மா
ஆத்தாடி மண்டை உடஞ்சிருக்கு.
இப்படி ஒரு வழக்கம் உங்க வாத்தியார் யாரு நல்லா சொல்லி கொடுத்திருக்கிறாரு.
எங்க இதுக்கெல்லாம் வாத்தியார் அம்மா அவரை தவறாக எண்ணாதீங்க அம்மா.
உம் நான் நான் தவறா நினை இப்படி வணக்கம் சொல்ல கண்டுபிடிச்சா அப்புறம் எப்படி தவறா நினைக்கிறது?
இவளை போல நானும் குனிஞ்சு சொல்லாம ஆசைப்பட்டேன். நானும் குனிஞ்சு சொல்லாம ஆசைப்பட்டேன். எங்க குனிஞ்சா கீழே விழுந்துருமோன்னு பயமாயிருச்சு.
இவளுக்கு மட்டும் வாத்தியார் இல்ல, இவளுக்கு முத்துராஜ் முத்துராணிக்கு
எல்லாருக்கும் மொத்தம் நன்றி சொல்லு.
இருக்கம்மா. விஜயா ஜுவல்லரிஸ், வினய் பேங்கர்ஸ், மெய்யப்பன், புதுக்கோட்டை தங்கராஜ் ஐயா எனக்கு ரூபாய் நூறு ரூபாய் அன்பளித்துள்ள அன்பு குடும்பத்தாருக்கு எங்கள் சார்பாகவும் எங்களது கலை குடும்பம் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த இதயம் சார்ந்த நன்றி நன்றி. மாமா கவலைப்படாதீங்க, உங்க காசியை ஏடிஎம் தான் போகுது, யாரும் எடுக்க முடியாது. இந்த லாக்கருக்குள்ள இந்த இதை நீ வச்சுக்கடி.
சரி, புதுசா வேலைக்கு சேர்ந்த பெண்மணி நீதானா? ஆமா, அண்ணன் கண்ணு கருத்துமா அப்பா காவல் பார்க்க சொல்லி இருக்கிறாரு.
அம்மா
பேசிக்கிட்டு இந்த கொணட்டாத பொம்பளைக்கு பொம்பளை கொணட்ட கூடாது.
அம்மா பெண்கள்னா கொனட்டினா தான் ஊர்ல ஏத்துக்குருவாங்க.
என்னடி அது ஆம்பளை பார்த்து கொண்டாட்டு, பொம்பளை பிள்ளைய பார்த்து ஏன் கொண்டாட்டுற?
அது அப்படி வந்துருச்சுன்னா
இந்த எங்க அண்ணன் இருக்கிறாரு, அவரை பார்த்து கொண்டாட்டுனா நியாயம்.
அவன் அண்ணன் வேணாமா,
வேணாமா பேசிக்கிட்டே நான் அண்ணன் வனத்துக்கு வந்துட்டேன்.
என்னையும் பார்த்தனா நான் ஏழாவதா லிஸ்ட் போயிருவேன்.
ஆத்தாடி, அப்ப எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு.
கூடிக்கிறது.
எப்படி இருக்கு தெரியுமா? வந்தது காவல் வேலை பார்க்க வேணாம், ஆடி பாடி அப்புறமா காவல் வேலை பார்ப்போம்.
ஆமாம்மா சந்தோஷமா இருக்குமா எனக்கு இன்னைக்கு உங்களை சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு
எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி ஆடி பாரு எப்படி இருக்குன்னு.
அம்மா.
வெள்ளி மணி கிணத்துல நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதிமே நெஞ்சத்துல தந்தனம் தான். அடியே ஆசாத்தி சிரிக்காதடி, அன்பே நெஞ்சம் முறிக்காதடி.
அள்ளி கொள்ள போறே உன் அழகாகத்தான் அம்மா.
சொல்லிக் கொள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நெத்தில
நல்ல நல்ல சந்தனம் தான்,
சந்தனத்து தொட்டது மீது
நெஞ்சத்துல தந்தனம் தான். பாட்டு பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மாறே. பூ பூத்து பிஞ்சாகித்தான் காயாகி போனவனே. பின்னால மாயான அஞ்சாம கூரடி நீயும்தான்.
ஆ ஓ ஆ
அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணாம், இப்போது எழுந்த நேரம்தான்.
ஓ ஆ
மெய்யான நானும் மெய்யான பேர மேலான வாழ ஒன்னாக கூட ஒரு நேரம் ஒரு நேரம் அதை சொல்ல மாட்டேன்.
அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாகத்தா அம்மா அம்மா
சொல்ல போறே உன்னை மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனந்தா
சந்தனத்து தொட்டது நீ.
நெஞ்சத்துல சந்தனதா ஆளுவேனை இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது யோகம்தான். பாசானே நேசமெல்லாம் எங்கெங்கள் பார்த்தது என்று எப்போது உன்னை நீங்காது வாழும் அண்ணாக சேர்ப்பது நானெல்லாம்.
ஓஹோ ஆஹா ஓஹோ ஏய்
குற்றால காட்டும் சங்கீதம் பாடும் இப்போது நெஞ்ச போலதான்.
ஏய்
அன்புள்ள நெஞ்சம், நானோடு கொஞ்சம், இவனு ராணி, என்னோடு தஞ்சம், இனிமேல புரியாத ஒரு கேள்வி இல்லை இப்ப.
அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாக அம்மா அம்மா
கொல்ல போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனதா
சந்தனத்தை தொட்டது நீ.
நெஞ்சத்துல சந்தனதா.
அடியே ராசாத்தி சிரிக்காதடி. ஏய் அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாகத்தான் அம்மா.
மானத்தா காணா அட காணாம் ஐயா.
வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரே, ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் மட்டும் அந்த நடைய மட்டும் வாசிக்க, அந்த ஸ்டெப்பை போடுங்க மேடம்.
அள்ளிக்குள்ள போறே உனக்காகத்தான். இந்தாங்க என் சாமானே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
சலம்.
சரி, ஆரிய கூத்தாடினாலும் பாரியத்துல கண்ணாருங்க ஒரே ஒரு தீர்வோமா?
ஆமாங்கம்மா, ஆமாம்மா, விரட்டலாமே.
ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே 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 ஆலோலம். ஓ சின்னஞ்சிறு செட்டிக்கெல்லாம் சீறி பாயும் கார
சின்ன சிறு சிட்டுகளா சிரிப்பாயோ பறவைகளா.
கண்ணங்கரி ஓ கண்ணங்கரி காடைகளா காலைகள் கூட்டங்களா. பறவைகள்லாம் பறந்து போகாது, போகக்கூடாது.
போகாது.
போக விட மாட்டோம்.
ஆளுக்கு ஒரு திசையில இருந்து காவல் காப்பா.
ஆமா,
பழகிட்டு என்னையும் கூப்பிடுங்க, நானும் நல்லாசி பருவத்துக்கு வந்துடுறேன்.
அப்படியா? ஆமாமா.
வாங்க காவல் காப்பா.
ஆளல சோ.
அப்புறம் போயிட்டு வருவான் மாமா.
எப்படி வருவ?
வாரு ஆல்ரவுண்டுக்காரு சும்மா இருந்தா ரூம்ப பக்கத்து வாங்க.
எப்ப?
உங்க நாலு டவுசர் என் ரூம்ல தான் கிடக்கு. வாங்க போயிட்டு வரேன். ம்.